குட்டீஸ், உங்களுக்கு நான் காக்கா பற்றி பாட்டு பாட போகிறேன். காக்கா என்ன நிறத்தில் இருக்கும்? கருப்பு நிறத்தில் இருக்கும் இல்லையா? அதுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கையில் தனித்து சாப்பிடாதான், தன்னோட கூட்டத்தையே அழைச்சி தான் சாப்பிடுவான். அதை போல நம்மளும் எப்பவுமே ஒற்றுமையாக இருக்கணும். கனத்த மூக்கு காக்கா, கழுத்தை நீட்டு சோக்கா, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு, இந்தா சோறு சாப்பிடு, மணி அடிக்கும் வந்திடு, பாங்காய் எனக்கும் தந்திடு. குட்டீஸ், இப்ப கேட்ட காக்கா பாட்டை நம்ம மியூசிக்கோட பாடி தெரிஞ்சுப்போமா?
கனத்த மூக்கு காக்கா, கழுத்தை நீட்ட சோக்கா, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு, இந்தா சோறு சாப்பிடு, மணியடிக்கும் வந்திடு, மாங்காய் எனக்கும் தந்திடு. கனத்த மூக்கு காக்கா, கழுத்தை நீட்ட சோக்கா, இனத்தை கொஞ்சம் கூப்பிடு, இந்தா சோறு சாப்பிடு, மணியடிக்கும் வந்திடு, மாங்காய் எனக்கும் தந்திடு. குதித்து குதித்து ஓடும் குதிரையதோ பாராய், அசைந்து அசைந்து செல்லும் ஆனை இதோ
காலையிலே எழுந்திரு, கடவுளை நீயும் வணங்கிடு, காலை கடனை முடித்திடு.
ரயில் வண்டி, குப்ப குப்ப ரயில் வண்டி.